சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. vijay கட்சியின் புதிய சின்னம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இந்த சின்னத்தில்தான் தவெக போட்டி. இதை பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கட்சிகளுக்கும் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒன்றுனா என்னது, கட்சியுடைய கொள்கையா? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதாவது ஒரு கட்சி தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்றால் மிக முக்கியமான இரண்டு விஷயங்கள் என்னென்னா, ஒன்று கட்சியுடைய கொடி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா கட்சியோட சின்னம். இதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஒவ்வொரு கட்சிகளுக்கும் பார்த்தீங்கன்னா முக்கியம். ஆனால் பார்த்தீங்கன்னா தற்பொழுது பார்த்தீங்கன்னா அரசியல் களத்தில் தவெக புதியதாக வந்திருக்கிறது. ஒரு தேர்தலை கூட பார்த்தீங்கன்னா சந்திக்கவில்லை. கட்சியுடைய கொடியை ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அறிவித்து இருக்கக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது சின்னம் வேண்டி பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்திடம் பார்த்தீங்கன்னா தவெக தரப்பிலிருந்து பார்த்தீங்கன்னா மனு கொடுக்கப்பட்டது. அதில் பத்து சின்னங்கள் கேட்டறியப்பட்டது. அதில் பார்த்தீங்கன்னா பத்து சின்னம் கேட்டிருக்காங்க. தற்பொழுது ஒரு சின்னம் ஒதுக்கப்பட்டிருப்பதாக தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. பத்து சின்னம் என்ன தேர்தல் ஆணையத்திடம் கேட்டிருந்தாங்கன்னா, ஒன்று விசிறி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோ, இன்னொன்று விசில், பேட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால்பந்து, சிலிண்டர் அப்படின்னு நிறைய விதமான சின்னங்களை கேட்டிருந்ததாகவும், தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று சின்னத்துக்கு மேல் பார்த்தீங்கன்னா தவெக தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா அனுமதி கொடுக்கப்பட்டதாகவும், அதுக்கு வந்து தேர்தல் ஆணையமும் பார்த்தீங்கன்னா அனுமதி கொடுக்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விசிறி சின்னம் பார்த்தீங்கன்னா ஒதுக்கப்பட்டுள்ளதாக பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் ஒதுக்கப்பட்டதாக பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்களில் பார்த்தீங்கன்னா வெளிவந்தது இந்த தகவல். இந்த தகவல் உண்மையான தகவலா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட உண்மை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் தரப்பிலிருந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கப்பட்ட ஒரு அப்டேட்டாக வந்து பார்க்கப்படுகிறது. விசில் சின்னம் vijay அவர்களுக்கு ஏற்ற சின்னமாக இருக்குமா, இல்லை ஆட்டோ, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கால்பந்து, பேட்டு, கோப்பை அது மாதிரி சின்னம் கிடைச்சிருந்தா நல்லா இருக்குமா அப்படின்றத மறக்காம வந்து சொல்லுங்கள். ஒவ்வொரு கட்சிகளுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியை வந்து தீர்மானிக்கக்கூடியதே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னம் தான். இரட்டை இலைனா பார்த்தீங்கன்னா அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உதயசூரியன் தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய திமுக. அப்புறமா வந்து பாமகனா என்ன, மாம்பழம் சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கட்சிகளுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கட்சியை குறிப்பிட்டு காட்டுறதே பார்த்தீங்கன்னா அந்த சின்னமும் கொடியும் தான். அந்த சின்னம் கொடி பார்த்தீங்கன்னா கரெக்டாக அமைந்தால் கட்சியுடைய கொள்கை கொ கட்டமைப்பு எதுவுமே தேவை கிடையாது, சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா பொறுத்திருந்து பார்ப்போம். விஜயுடைய சின்னம் அதிகாரப்பூர்வமாக பார்த்தீங்கன்னா தவெக தரப்பிலிருந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கிறார்களா அப்படின்னு சொல்லிட்டு இது போல் அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.